அழைப்புதனை ஏற்று வருகை புரிந்துள்ள Jallikattu நாயகன், Jallikattu இல் தனக்கென்று எண்ணற்ற தலை சிறந்த காளைகளை உருவாக்கி கொண்டிருக்கின்ற மற்றும் Jallikattu வடமஞ்சி விரட்டு என்று எந்த ஒரு பாகுபாடு பார்க்காமல் எந்த ஒரு வீரன் காயப்பட்டாலும் அடுத்த நிமிடமே வந்து நிற்பேன் என்று அழைப்பதனை ஏற்று வருகை புரிந்துள்ள குளமங்கலம் வழக்கறிஞர் அன்பாப்பா திருப்பதி அவர்கள் விழா குழுவின் சார்பாக வருக வருக நண்போடு வரவேற்று அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி மலர் மாலை அணிவித்து விழா குழு அண்ணே மாட ஊருங்கண்ணே. ஓகே, தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மேலூர் நகர் முன்னாள் திராவிட முன்னேற்ற கழக இளைஞரணி துணை அமைப்பாளர் மதன்ராஜ் நினைவாக 25வது வார்டு கவுன்சிலர் மனோகரன் அவரது விருமாண்டி காலை நினைவாக வல்லவன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் உள்ளூர் இளைஞர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களின் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா.
இந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மானண்ணை பயலுக மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பரிசீட
காளையா.
காளையர்களா
இன்றைய வீரோ வரலாறு பதிக்கப் போவது ஒரு காளையா, ஐயன் வளர்த்த காளையா.
காளைய வரலாறு 9 வீரர்களா? நடந்து முடிந்த சுற்றில் மதுரை மாவட்டம் மேலூர் நகர் முன்னாள் திராவிட முன்னேற்ற கழக இளைஞரணி துணை அமைப்பாளர் மதன்ராஜ் நினைவாக 25வது வார்டு கவுன்சிலர் மனோகரன் அவரது விருமாண்டி காலை நினைவாக வல்லவன் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. இந்த வார்டிற்கு பரிசு வாரி வழங்குபவர் குளமங்கலம் அருமையப்பா வழக்கறிஞர் திருப்பதி அவர்களும் அவரோடு இணைந்து வருகை புரிந்துள்ள அத்தனை நல்ல உள்ளங்க வழக்கறிஞர் அன்பு அப்பா திருப்பதி அவர்கள் இந்த மாட்டிற்கு வெற்றி பரிசினை வாரி வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிற்கு காலையிலிருந்து மாலை வரை சிறந்த முறையில் வடம் கட்டி கொடுத்த சிங்கம்மாள் கோவில் காலை முன்னாள் பராமரிப்பாளர் அன்பு அப்பா கருணாநிதி அவர்களும் மற்றும் அன்பு சகோதரர் அபி அவர்களுக்கும் விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். மற்றும் காலையிலிருந்து மாலை வரை சிறந்த முறையில் ஒளி அண்ட் ஒளி அமைத்துக் கொண்டிருக்கின்ற PKA Vallalapatti PK audios sound service உரிமையாளர்களுக்கும் அதில் இணைந்து தர்சித் பாண்டி அவர்களுக்கும் தெற்குப்பட்டி அவர்களுக்கும் பிறந்த நாள் விழா என்பதை தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். மண்ணை விட்டு மறைந்தாலும் எங்கள் மக்கள் மனதை விட்டு மறையாத பாச தளபதி மேலூர் நகர் காஞ்சிமணம் குழுவுடைய ஆட்ட நாயகன் வெட்டி என்ற கார்த்திக் அவர்களுக்கு நாளைய தினம் பிறந்த நாள் விழா என்பதை தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். முந்தைய சுற்றில் வெற்றி பெற்ற காளைக்கு சிறப்பு வெற்றி பரிசினை வாரி வழங்கி கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டிலும் Jallikattu இலும்.